Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அடிப்பட்டவன் அழ மட்டும்தான் செய்வான், ஆனால் அவமானப்பட்டவன் இருக்கானே நேரம் வரும்போது வச்சு செய்வான். ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, நான் போகிறேன் போ அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற உறவு கிடைச்சா அந்த வாழ்க்கை என்றைக்குமே சொர்க்கந்தாங்க. ஸோ குழந்தை இல்லாமல் கோவில் கோவிலாக ஏறி இறங்கும் போதெல்லாம் மனதை கலக்குகிறது. ஏரியில் ஆடு மேய்க்கையில் விளையாட்டாய் எடுத்துடைத்த குருவி முட்டையின் சாபங்கள். அழகு என்பது அடுத்தவரை கவர்வதில் இல்லை நண்பா, அடுத்தவரை காயப்படுத்தாமல் பழகுவதில் இருக்கிறது. கோவில் வாசலில் பிச்சை கேட்பவர்களை புழுவாக பார்க்காதீங்க. உள்ளே சென்று நீங்கள் கேட்பதும் பிச்சைதான், புரிந்து கொண்டாலே போதும் நண்பா. எவ்வளோ நெருக்கமான உறவா வேணாலும் இருக்கட்டும், சிம்பிள், வெரி சிம்பிள். ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, என்னைக்குமே அவங்களே உங்ககிட்ட வந்து கேட்காம நீங்களா முன்னாடி போய் எந்த உதவியும் அட்வைஸும் பண்ணாதீங்க. என்னைக்குமே கேட்காம செய்கிற உதவிக்கும் அட்வைஸ்க்கும் மதிப்பும் மரியாதையும் கிடையவே கிடையாது. ஸோ தெரியாமல் இல்லை, தெரிந்தேதான் காயப்படுத்துகிறார்கள் எல்லோரும், பரவாயில்லை. மெல்லிய புன்னகையோடு கடந்து செல்லுங்கள் எல்லாவற்றையும். சிரிப்பு சத்தம் அதிகமாயிருக்கும் பெரும்பாலும் யார்கிட்ட தெரியுமா? உடைந்த மனிதர்களிடம். பல பிரார்த்தனைகளை இறைவன் முன் வைத்தால் எதை நிறைவேற்றுவாரோ என அஞ்சி ஒன்றே ஒன்றை மட்டும் வேண்டுகிறேன். முடிவே இல்லாத பாதையில் உன்னுடன் வாழ்நாள் முழுவதும் நான் பயணிக்க வேண்டும் என்று. உன்னை விட சிறந்தது வேற எதுவும் இல்லை எனக்கு. ஒரு அருமையான மெசேஜ் நண்பா இது. புரிஞ்சிக்கலையா கட்டாயப்படுத்தாதீங்க, மதிக்கலையா வாழ்ந்து காட்டுங்க, விலகுறாங்களா விட்டுருங்க. ஸோ நம்பலையா செஞ்சு காட்டுங்க, ஒன்னா சேர்த்துக்கலையா உங்க ஸ்டாண்டர்டை உயர்த்துங்க, உங்க ஐடென்டிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுங்க. கஷ்டப்படுத்துறாங்களா கொஞ்சம் பொறுமையா இருங்க. சொல்ல ஆள் இல்லையா கடவுள், தனிமை, இயற்கை, இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்ன தேடுங்க. ஸோ ஒரு பெண் என்ன எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஆண் எப்படி ஒரு பெண்ணை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னா, அவள் நமக்கானவள் என்றதும் ஆண்களின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. அவன் நமக்கானவன் என்றதும் பெண்களின் எதிர்பார்ப்பு அதிகமாகிறது. ஸோ ஒரு முட்டாளால கூட பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனா அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு மிக நிச்சயமா ஒரு புத்திசாலித்தனம் தேவை இல்லையா? உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா பணக்காரங்களும் அவங்க பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதை பெருக்கிறதுக்கும் ஒரு வழிகாட்டியா ஏதாவது ஒரு வழி சொல்லுவாங்க. ஸோ நாமளும் அப்படித்தான் முன்னேறதுக்கான ஒரு பாதை என்ன, அதுக்கான வழி என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த பாதையை சரியான முறையில சரியான பயிற்சியோட முயற்சியோட செஞ்சோம் அப்படின்னா அதை விட வெற்றி வேற எதுவும் இல்லைங்க. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடிச்சத பெருமையா செய். உலகெல்லாம் திரிந்து ஒவ்வொரு முறையும் ஊர் திரும்பும் மகளுக்கு வந்து சேர வழி தெரியும் தான். ஆனாலும் வீட்டுக்கு அழைத்து போக பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் அப்பன் ஏன் இதை செய்கிறான் என்பதை புரிய ஒரு ஆயுள் தேவைப்படுகிறது. அப்பனற்ற வெறுமையான பேருந்து நிலையத்தை துழாவி துழாவி அழும் கண்களே அமைதியுறு. ஓடினால் உயரத்தில் இருப்பாய், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் கிடப்பாய். ரூபாய் நோட்டுகளுக்காக மாற்றப்படாத எந்த திறமையும் மதிக்கப்படுவதில்லை. வெரி சிம்பிள் நண்பா. திறமைக்கு கிடைக்கும் கைத்தட்டல்களை விட பணத்திற்கு கிடைக்கும் மரியாதை தான் இங்கு அதிகம். அதனால உன் திறமை மதிக்கப்படணும் அப்படின்னா அதை செல்வமாக மாற்றும் வழியையும் நீயே கண்டறி, கண்டுபிடி. நான் வாழ்கிறேன், நானாக வாழ்கிறேன், யார் வாழ்க்கையும் அழிக்காமல் வாழ்கிறேன். இதுவே போதுமானது என் வாழ்க்கைக்கு. பிறர் என்ன சொன்னால் எனக்கென்ன? என் மனசாட்சியின் முன் நான் நிமிர்ந்து நிற்கிறேன். அதுதானே என் மாபெரும் வெற்றி. நெஞ்ச நிமித்தி சொல் நண்பா. விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பவரை எல்லாம் கட்டி அணைக்க கூடாது. சிறகு தந்து வழி அனுப்பிவிட வேண்டும். ஸோ கட்டாயப்படுத்தி கட்டி வைப்பதை விட விடுதலை அளிக்கும் வலிமையே மேலானது நண்பா. ஸோ என் மனசாட்சியே என் நீதிபதி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசுல உறுதிப்படுத்துங்க. வாழ்வின் பாடங்களை தேடி நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். உங்களை சுற்றியுள்ளவர்களே போதும். அவர்களின் செயல்களும் வார்த்தைகளுமே உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்துவிடும். அதன் தாக்கத்தின் வலி மட்டும் சற்று ஆழமாக இருக்கும். ஆனால் அந்த வலியே அப்பாடத்தை வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் இருக்க செய்யும். உண்மைதானே? சுற்றும் கடிகாரத்திற்குள் ஓடுவது வாழ்க்கை என்று நினைப்பவன் வாழ்கிறான், முள் என்று நினைப்பவன் வீழ்கிறான். ஆமா, காலம் ஒன்றுதான். அதை வாய்ப்பாக பார்ப்பதும் வலியாக பார்ப்பதும் உன் பார்வையில் தான் உள்ளது நண்பா. சோ காலம் முள்ளா வாழ்க்கையா, உன் பார்வைதான் இங்க முக்கியம். சோ வழி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள். ஏன்னா உங்க மன அமைதியை விட விலை மதிப்பானது இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. சோ தைரியமாக முயற்சி செய். வென்றால் மற்றவர்களை வழிநடத்து, தோற்றால் மற்றவர்களுக்கு வழிகாட்டு. ஏன்னா வெற்றியின் பாதையையும் தோல்வியின் பாடத்தையும் தெரிஞ்சவன் தான் உண்மையான தலைவன். வாழ்க்கை பரமபத கட்டத்தை விடவும் புதிரானது. எந்த ஏணி ஏற்றிவிடும், எந்த பாம்பு இறக்கிவிடும் என தெரியாது. அதை விடவும் எது பாம்பு எது ஏணி என கண்டுகொள்வதும் எளிதல்ல. ஆனாலும் விளையாடிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆம், விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இறுதி வரை போராடும் துணிவுடனும் வாழ்க்கை ஒரு பரமபத கட்டம் நண்பா. சோ தேடல் ஒன்று, கிடைப்பதோ வேறு. பொருளாய் இருந்தாலும் சரி, உறவாய் இருந்தாலும் சரி, நினைத்ததும் நிலைப்பதில்லை, கிடைத்ததும் நிரந்தரமில்லை. இருப்பினும் நெஞ்சின் ஓரத்தில் ஒரு மெல்லிய நம்பிக்கை, என்றோ ஒரு நாள் நம் வாழ்க்கை மாறும் என்று எல்லோருக்கும் இருக்கிறது.
தேடல் வேறு, கிடைப்பது வேறு. மீளவே முடியாது என்று ஒன்றுமில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மீண்டு வந்ததன் மிச்சம்தான் இன்று இந்த வாழ்க்கை. தோல்வியில் துவள்வதல்ல, மீண்டெழுவதே உன் உண்மையான இயல்பு என்பதை என்றும் மறவாதே. ஸோ வெற்றி அடையும் வரை முயற்சி செய். வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். நீ கடந்து வந்த பாதையின் வழிகளும் பாடங்களும் உனக்கு தெரியும் அல்லவா? அந்த அனுபவத்தை கொண்டு பிறரை உயர்த்துவதே உன் வெற்றியின் மகுடத்தில் பதிக்கப்படும் வைரக்கல்லாக இருக்கட்டும். வெற்றி பெறு, பிறரை உயர்த்து. மாத சம்பளம் லட்சத்தில் இருந்தாலும் கடன் இல்லாமல் இருந்தால் மட்டுமே மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். கடன் எனும் கவலை எவ்வளவு பெரிய சம்பளத்தையும் கரைத்து விடும் கரையான் போன்றது. ஸோ அனைவரின் வாழ்க்கையிலும் இன்று என்ற இரண்டாவது வாய்ப்பை இயற்கை தருவதில்லை. இந்த ஒரு நாள் மீண்டும் வராத வரம், நேற்றைய தவறுகளை திருத்தும் களம், நாளைய வெற்றிக்கு வித்திடும் பொன்னான தருணம். இதை உணர்ந்து செயல்பட்டால் முன்னேற்றம் நிச்சயம் நண்பா. எப்படியாவது வாழலாம் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு ஏகப்பட்ட வழி கிடைக்கிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு ஏகப்பட்ட வழி கிடைக்கிறது. இவ்வுலகில் நேர்மைக்கு விலையுண்டு. அது கண்ணீரால் செலுத்தப்பட்டு கனவுகளால் எரிக்கப்படுகிறது. ஸோ பிறர் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் நம் வாழ்வு கரைந்துவிட உனக்கென்ன வேண்டும் என நம் உள்ளத்தின் ஓசையை கேட்க இங்கு யாரும் இல்லை. அந்த ஒற்றை கேள்வியை கேட்கும் ஒரு உறவு வாய்த்தால் நம் வாழ்வின் பாலைவனத்திலும் வசந்தம் பூத்துவிடும் நண்பா. உனக்கென்ன வேண்டும் என்று யாரும் இங்கு கேட்பதில்லை. வீரம் என்பது நெஞ்சை நிமிர்த்து பேசுவதல்ல, செயலில் சாதித்து காட்டு. மௌனமாய் போய்கொண்டே இருப்பது ஏனெனில் சரித்திரத்தில் செயல்களே பேசுகின்றன, வெறும் சொற்கள் காற்றில் கரைந்து விடுகின்றன. சோ வீரம் நெஞ்சில், மௌனம் செயலில் இருக்கட்டும். நல்லவை மட்டும் எடுத்துக்கொண்டு தீயவற்றை புறக்கணிக்க தெரிந்தவன் புத்திசாலி மட்டுமல்ல, வாழத் தெரிந்தவனும் கூட. அவனது வாழ்வில் என்றும் நிறைவும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். என்றும் நிறைவும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். சோ புத்திசாலியா நீ எப்படின்னு நீதான் முடிவு பண்ணணும் நண்பா. ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவைப்படும். ஆனந்தமாக வாழ்வதற்கு நிகழ்காலம் போதுமே. காலங்கள் மாறுவதில்லை, நம் பார்வைகளும் செயல்களுமே மாறுகின்றன. நிகழ்காலத்தில் உணர்ந்து வாழ்வதே இங்கு நிம்மதிக்கு வழி. ஆசைகளுக்கு எதிர்காலம், ஆனந்தத்திற்கு நிகழ்காலம் நண்பா. சோ தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது அழகானது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு துணிவான தோல்வியும் வெற்றியை நோக்கிய உன் பயணத்தின் வீரமான அத்தியாயம்தான். தோல்வி பயமா? துணிந்து நில் நண்பா. உன் எதிரியை வெல்லும் தந்திரம் வேண்டுமா? உன் உதடுகளில் புன்னகையை ஏந்தி உள்ளத்தில் அமைதியை கேள், உள்ளத்தில் அமைதி கொள். இத்தனை செய்தும் இவன் அசரவில்லையே, ஆனந்தமாய் இருக்கிறானே என்ற எண்ணமே அவனை உள்ளுக்குள் பொறாமை தீயால் பொசுக்கிவிடும். சோ கத்தியால் வீழ்ந்தவர்களை விட கடும் சொற்களால் சிதைந்த இதயங்களே இங்கு அதிகம். உன் சொற்களை மிகுந்த கவனத்துடன் கையாள். இல்லையேல் அது உறவுகளை மட்டுமல்ல, உன்னையும் சேர்த்து அழித்துவிடும். காலம் யாரையும் விட்டு வைக்காது. காலம் உள்ள பொழுது நீங்களும் அதை விட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு கணத்தையும் சரியாக பயன்படுத்தினால் வெற்றி உங்கள் வசம் என்பதில் சந்தேகமில்லை நண்பா. ஸோ நம் கஷ்டம் நஷ்டங்கள் பிறருக்கு வெறும் கதைகளாக தோன்றலாம். ஆனால் நமக்கோ அவை ஆறாத வலியும் தீராத வேதனையும். இதை உணர்ந்து வெளி ஆறுதல்களை தேடி அலையாமல் நமக்கு நாமே மனதைரியம் எனும் மாமருந்தால் ஆறுதல் கொள்வதே மிகச்சிறந்தது நண்பா. முடிவு எடுக்கும் வரை காத்திரு, முடிவு எடுத்த பின் காத்திருக்காதே. வாழ்க்கை மிகவும் அழகாக இருந்தது. வீடு இருந்தது. வீடு திரும்ப ஒரு காரணமாய் காதல் இருந்தது. எல்லாமே இருந்தது போல் ஒரு உணர்வும் அப்போது இருந்தது. நினைவுகளை நினைத்து பார்ப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. ஏன் இந்த பிறப்புக்கு அது போதாதா? எதையும் மறக்காமல் பார்க்கும் மரங்களில் எல்லாம் எழுதிவிடுங்கள். காட்டு தீயிலாவது நினைவுகள் எரிந்து சாம்பலாகிறதா என்று பார்ப்போம். ஸோ வாழ்க்கையில திறமையா இருக்கணும். அதற்கு மணி is ultimate. So நண்பா, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.